இந்த நாகை மாவட்டத்திற்கான ஆறு முக்கிய அறிவிப்புகளை இப்போ நான் வெளியிடுகிறேன் முதல் அறிவிப்பு வேதாரண்யம் மற்றும் தலைஞாயிறு பகுதிகளில் இருக்கிற இளைஞர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையில் தென்னடார் பகுதியில் அரசு புறம்போக்கு நிலத்தில் சுமார் நானூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய சிப்கார்ட் தொழிற்பேட்டை அமைக்கப்படும் காவேரி டெல்டா பகுதியில் அனுமதிக்கத்தக்க தகுந்த வேலை வாய்ப்புகள் அளிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் இங்கு தொடங்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு விழுந்தமா விழுந்தமாவடி மாணவன் மகாதேவி மற்றும் காமேஸ்வரம் ஆகிய மீனவ கிராமங்களில் பன்னெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மீன் இறங்கு தளங்கள் அமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு தெற்கு போய்கை நல்லூர்லேயும் கோடியைக்கரையிலையும் தலா எட்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மூணு தலைகள் கொண்ட பல்நோக்கு பேரிடர் மையங்கள் கட்டப்படும் நாலாவது அறிவிப்பு நாகப்பட்டினம் நகராட்சியோட நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் பழமை வாய்ந்த நகராட்சி கட்டணம் நாலு கோடி ரூபாய் செலவில் புதுமை மாறாமல் புதுப்பிக்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு நாகப்பட்டினம் கீழ்வேலூர் மற்றும் வேதாண்ய வட்டங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு வடிகால்கள் மற்றும் வாய்க்கால்களுடைய மதகுகளும் இயக்கு அணைகளும் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் மறுசீரமைப்பு மறுசீரமைப்பிக்கப்படும் ஆறாவது அறிவிப்பு ஆறாவது அறிவிப்பு உலகம் முழுவதும் இருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்கள் மட்டுமில்லாமல் பல மதங்களை சார்ந்த மக்களை வருகை தர நாகூர் தர்கா இந்த நாகை மாவட்டத்தில் தான் இருக்குது இங்கேருந்து இஸ்லாமிய மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியை ஆறாவது அறிவிப்பா வெளியிடுவது பொருத்தமாக இருக்கும் நினைக்கிறேன் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய இஸ்லாமியர்களுக்காக சென்னை விமானநிலம் அருகில் நங்கநல்லூரில் அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு அஜ் இல்லம் கட்டப்படும்